அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்கள்.
குடியரசு ரத்தம் சிந்தி வளர்த்த பயிர், எத்தனை எத்தனை இழந்த உயிர். சுதந்திர பாரதம் தியாகிகள் வீரம் அளித்த வரம். குடியரசாக்கி உயர்த்தினோம் நம் இந்திய திருநாட்டின் தரம். அம்பேத்கர் இயற்றிய சட்டங்கள், அரசியல் அமைப்பில் பல பல மாற்றங்கள், கூட்டாட்சியும் ஒருமுகத்தன்மையும் அதன் சாரங்கள், பொது உடைமை மதர் சார்பின்மை அதன் கொள்கைகள், அடிப்படை கடமையும் உரிமையும் உணர்ந்திடுவோம், ஊழல் பேதங்கள் களைந்திடுவோம், நீரை பொதுவென ஆக்கிடுவோம், வேற்றுமை நம்மிடை போக்கிடுவோம், கொள்வோம் ஒற்றுமை நேர்மை நம் விழிகளாய், செல்வோம் அகிம்சையும் அறமும் நமது வழிகளாய், நல்லோர் ஆட்சி தேர்ந்தெடுப்போம், நம் நாட்டை நல் வல்லரசாக வார்த்தெடுப்போம், நல்லோர் ஆட்சி தேர்ந்தெடுப்போம், நம் நாட்டை நல் வல்லரசாக வார்த்தெடுப்போம்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்கள்.